dd next level படத்தினுடைய ஆடியோ லான்ச் விழா நடந்தது. அது பார்த்தீங்கன்னா அந்த மேடையே அவ்வளோ யதார்த்தமாக இருந்ததுங்க. அது அவ்வளோ யதார்த்தமாக அவ்வளோ வந்து உண்மையாக வருது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் தமிழ் சினிமாவில் நடக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு பக்கம் santhanam வந்து பேசுகிறாரு, இன்னொரு பக்கம் சிம்பு பேசுகிறாரு, இன்னொரு பக்கம் ஆர்யா பேசுகிறாரு. அத்தனை பேச்சுலையும் வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு சதவீதம் பொய்யா இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் அதில் யதார்த்தமும் உண்மையும் இருந்தது. இந்த அளவுக்கு இந்த டிரான்ஸ்பரன்சியான ஒரு விழாவாக நான் வந்து சமீபத்தில் எந்த விழாவும் பார்க்க வந்தேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த நன்றி மறத்தல் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து சினிமாவில் ரொம்ப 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 சர்வ சர்வ சகஜமான ஒரு விஷயம். அதை சொல்லுவாங்க இல்லைங்களா, சாப்பிட்ட அந்த கை ஈரக்கை காயறதுக்குள்ளேயே அந்த நன்றியை மறந்துடுவாங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு உதாரணமாக நன்றி மறக்காத இருக்கிறதுக்கான சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது. வந்து ஒரு முறை வந்து ஜெமினி ஸ்டுடியோவிலேருந்து அதாவது வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் செலெக்ஷனுக்காக எம்ஜிஆர், அப்போ எம்ஜிஆர் ஆகலை, ராமச்சந்திரனாக இருக்கார். ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை துணை நடிகர்களை செலக்ட் பண்ணுறதுக்காக அப்போ அங்கே வச்சு செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் ரிஜெக்டட்னு சொல்லிடுறாங்க. வந்து என்ன ஆள் கட்டையாக இருக்கிற இதுவாக இருக்கிற வெள்ளையாக மட்டும் இருந்தால் போதுமா, நீங்கள் வேணான்னு சொல்லிடுறாங்க. அவர் வெக்ஸாகி போய் அந்த ஜெமினி ஸ்டுடியோ வாசலில் நின்று போது ஒருத்தர் அப்படியே பெருத்த ஒரு பாடியோட ஒருத்தர் ஒரு நபர் வந்து அப்படி வந்து நிற்கிறார். வந்து, தம்பி பார்க்கறதுக்கு பிரமாதமாக இருக்கிறீங்க, எதிர்காலத்தில் நீங்கள் பெரிய ஹீரோவாக வருவீங்க அப்படின்னு உள்ளேருந்து சொன்னாரா இதுலேருந்து சொன்னாரான்னு தெரியல. ஒரு தடவை அவர் கணிச்சிருக்காரான்னு தெரியல. அந்த வார்த்தை வந்து எம்ஜிஆருக்கு பெரிய உற்சாகம் ஆயிடுச்சான். அந்த உற்சாகத்தினுடைய வெளிப்பாடு பிற்காலத்தில் எம்ஜிஆர் பெரிய ஹீரோவாக மாறி அந்த சொன்னவர் வந்து பெரிய ப்ரொடியூசராக மாறினவர் தான் தேவர். அதே தேவர் ஃபிலிம்ஸில் தான் எம்ஜிஆர் அவ்வளோ படங்கள் கொடுத்தார். தேவர் சொல்லி மறுப்பே சொல்ல மாட்டார். காரணம் என்னன்னா, அன்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அந்த நன்றி கடன் தான். அது என்றைக்குமே மறக்காத ஒரு நபர் வந்து எம்ஜிஆர் வந்து. இது சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். நீங்கள் இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி எழுபத்தாறு எத்தனையோ படங்கள் பண்ணாலும் தனக்கு அன்னைக்கு அந்த புதுப்பேட்டை, அதாவது வந்து மியூசிக் அகாடமி பின்னாடி ஒரு பேச்சுலராக இருந்த பொழுது ஒரு கதாசிரியர், ஒரு ரொம்ப இதுவான கதாசிரியர் தன்னுடைய மனைவியுடைய நகையை விற்று கொண்டு வந்து அந்த நேரத்தில் ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ அட்வான்ஸ் படமாக வச்சு, தம்பி இந்த படத்தில் நீங்கள் ஹீரோவாக நடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு சொன்னதுக்கு டக்குன்னு பக்குன்னு ஆகி போச்சான் ரஜினிக்கு வந்து, சார் நான் ஹீரோன்னு. இல்லை தம்பி நீங்கள் ஹீரோ, எனக்காக கால்ஷீட் கொடுங்க, இதை வந்து அட்வான்ஸாக வச்சுங்கன்னு சொல்லி அந்த கொடுத்த அந்த காசுக்கு அந்த நன்றி கடனுக்கு அந்த படம் வந்து பைரவி, அதனுடைய ப்ரொடியூசர் கலைஞானம் கதாசிரியர். அவர் ஒரு கட் ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு வீடே இல்லை அப்படின்னும் பொழுது சாலை கிராமத்தில் ஒரு பிரமாதமான ஒரு வீடு ஒன்று வாங்கி கொடுத்தார் வந்து ரஜினிகாந்த்.
அவர் வந்து இடையில் நிறைய உதவிகள்லாம் பண்ணார். அந்த கலைஞானமே சொல்லியிருந்தார். அவர் வீடு வாங்கி கொடுத்தார். அவர் நினச்சிருந்தா அவர் கண்டுக்காமல் கூட போயிருக்கலாம் வந்து. என்ன காரணம்னா, அன்றைக்கி நம்ம இருந்தப்போ நம்ம நாம் ஹீரோ மெட்டீரியலான்னு தெரியவே தெரியாது. நமக்கு ஏதோ கேரக்டர் ரோல் வந்தால் போதும், வில்லன் வந்தால் போதும் நினச்சிருந்தப்போ ஒரு நபர் முதல் முதல்ல ஒரு அட்வான்ஸை கொண்டு வந்து கொடுத்து, நீ தான் ஹீரோ தம்பி, நீ தான் நீ தான் நடிக்கிற, நீ ஒரு அப்பட்டமான ஹீரோ மெட்டீரியல், நீ எதிர்காலத்தில் ஓஹோன்னு வருவ அப்படின்னு சொல்லி. இந்த படம் இந்த இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கையில் ஒரு பாம்பை பிடிச்சின்னு இப்படி தட்டுற மாதிரியான ஒரு ஸ்டில் ஒன்று இருக்கும் பைரவியில், எவர் கிரீன் ஸ்டில் வந்து அந்த படம். அப்படியே ரஜினி பண்ண உதவி எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் பண்ண உதவி பாருங்கள். இதே தான் இந்த மேடையில் வந்து இந்த santhanam, ஆர்யா, சிம்பு இருக்கிற அந்த மேடையை வந்து அப்படி நிகழ வச்சுட்டாங்க. அதுக்கு santhanam சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து லொல்லு சபாவில் நடிச்சிட்டு இருக்கேன். இந்த லொள்ளு சபா பெரிய ஹிட்டு, நிறைய பேர் இப்போ கூட யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய ஹிட்டு. அதுக்கு ஒரு ஆடியன்ஸே வந்து குவிஞ்சிருவாங்க. வந்து அந்த டைம் வந்தால் கரெக்டாக வந்து உட்காந்துருவாங்க. அப்போ சிம்பு நடிச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த லொள்ளு சபா ப்ரோக்ராம் வரும் பொழுது அந்த ஷூட்டிங்கை பிரேக் பண்ணிவிட்டு, ஷூட்டிங் இருக்கும்போது போயிட்டு டிவி முன்னாடி உட்காந்துருவாங்க. போட்டு கொஞ்ச நேரம் சிரித்து பார்த்துட்டு வந்துடுவாராங்க. வந்த பிறகு மன்மதன் படத்தில் யாரை வந்து காமெடினா இதை போடலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்பொழுது நடந்துகிட்டு இருக்கும்போது ஓகே அவர் இவருன்னு சொல்லிட்டாங்க. நிறைய பெரும்பான்மையானவர்களுடைய பதில் என்னென்னா, அப்போ வடிவேல் பெரிய பீக்கில் இருக்கார், வடிவேலை வந்து இதில் போடலாம், வடிவேலை தான் இது கரெக்டாக இருப்பாருன்னு சந்தானத்தோட மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த லொள்ளு சபா, அந்த இது, அந்த டைமிங் காமெடி இதெல்லாம் ஓடிட்டுருக்கு. அங்கே சந்தானத்தோடைய பேரை சொல்லும்பொழுது அந்த ப்ரொடக்ஷனில் இருந்தவங்க, அசிஸ்டன்ட் டைரக்டரு, ஏறக்குறைய எல்லாருக்குமே வந்து என்னென்னா, என்னங்க உங்கள் முடிவு வந்து வடிவேலு போட்டிங்கன்னா வியாபாரம் ஆகும், ஆடியன்ஸ் இது பண்ணுவோம், புதுமுகத்தை வந்து காமெடி நான் போட்டு ரிஸ்க் எடுக்காதீங்கன்னா, இல்லைங்க இந்த இந்த நபர் வந்து இந்த நபர் வந்து பக்காவாக பண்ணுவார், நீங்கள் ஒன்றா பாருங்கன்னு சொல்லி அவ்வளோ எதிர்ப்புக்கு இடையிலும் மன்மதன் படத்தில் வந்து அந்த நடிக்க வச்ச அந்த நன்றி கடன் தான். இன்றைக்கி நான் ஒரு கட்டத்தில் நான் வெறும் ஹீரோ தான், நான் காமெடியன் கிடையாது அப்படின்னு santhanam ஒரு முடிவுக்கு வந்த பிறகு எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம், santhanam நடிச்சிட்டு இருக்காரு காம ஹீரோவா. அதில் வரிசையாக ரெண்டு மூணு படங்கள் ஃப்ளாப் ஆகுது. அவர் கொஞ்சம் கொஞ்சம் போராட்டமான ஒரு டைம் தான். நிறைய பேர் அவர் வேண்டப்பட்டவங்களாம் என்ன சொல்கிறாங்க, மறுபடியும் காமெடி நான் பண்ணுங்கன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் காமெடி நான் பண்ணியிருந்தப்போ ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா, ஒரு நாளைக்கு ஒரு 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 நாள் முடிச்சுட்டு போனாங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா கையில் கொடுப்பாங்க வந்து. அதை கூட பார்த்தீங்கன்னா தனக்கு இருக்கிற அந்த ஒரு சந்தானத்துக்கு காமெடி ட்ராக் எழுதுகிறவங்க, அவர் கூட இருக்கிறவங்க இல்லை, அதில் வந்து ஒரு பெருந்தொகையை பிரித்து கொடுத்துட்டு தான் போவாராம் வந்து. ஏன்னா நீங்கள் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா santhanam ட்ரிப்பில் இருந்தவங்க அல்லது சில காமெடி நடிகர்களுக்கு உடல் நல குறைவு ஏற்பட்டு அத்தனை பேரும் வந்து அவரை புகழ்ந்து தான் இருந்தாங்க, யாரும் வந்து இகழ்ந்தே பேசலை வந்து. ஆனால் ஒரு காமெடி நடிகரை நீங்கள் எந்த பக்கம் கேமரா வச்சு யாரை கேட்டாலும் வந்து திட்டு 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 திட்டுன்னு இன்றைக்கி வரைக்கும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் பேரை சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும் அது. ஏன்னா அவருடன் நடித்த ரெண்டு நடிகர்கள் இறந்து போன கூட மனசாட்சியே இல்லாமல் வந்து பார்க்காத ஒரு கல் நெஞ்சக்காரர், அவரை அவரை பற்றி விடுங்க நான்.
இங்கே இது மாதிரி வந்து இப்போ வரேன், நான் பழைய சம்பவத்துக்கு வரேன். அவர் படங்கள் ஓடலை, ஃபைனான்சியலாக அவர் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான், சொந்த படம் எடுத்தாச்சு, கூட இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் இது மாதிரி மறுபடியும் காமெடி நான் பண்ணுங்கன்னு. அந்த நேரம் வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர், ஒரு பெரிய டைரக்டருடைய படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்க, உங்களுக்கு ஆஃபராக பத்து கோடி ரூபாய் சம்பளம் தரேன்றாங்க. ஆனால் santhanam என்னென்னா, என்ன தான் ஆச்சு, முன்ன வச்ச காலை பின்ன வைக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருக்கார். இது எனக்கு தெரியும் அது. ஏன்னா சுற்றி இருந்தவங்க அத்தனை பேரும் வந்து அன்றைக்கி பத்து கோடி ரூபாய் santhanam த்துக்கு பெரிய காசு வந்து அவருக்கு இருக்கிற அந்த கடன்கள், மற்ற பிரச்சனைகள் அதெல்லாம் அடைச்சிட்டு ஈஸியாக வெளியே வந்து அடுத்து காமெடினா அவர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அவருடைய வைராகியம் என்னென்னா, நான் சொல்லியாச்சு, நான் இறங்கியாச்சு, இதுலேருந்து நான் வந்து பின்வாங்க மாட்டேன் அப்படி உறுதியாக வந்து வேணாங்கன்னு சொல்லி அமிச்ச உடனே அவங்க திட்டிக்கிட்டே போயிருப்பாங்க வந்து பத்து கோடி ரூபா கொடுத்தோம் வேணான்னு சொல்கிறா அப்படின்னு. அதுக்கப்புறம் டிடி படம் வந்தது, அதனுடைய இட்டு எங்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு. இதுக்கிடையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அஜித்தோட படம், அஜித் விக்னேஷ் சிவன் சேர்ந்து நடிக்கிற சேர்ந்து இருக்கிற மாதிரி படம் தான் விடாமுயற்சி. அது முதல்ல அதுதானே வந்து டிசைன் ஆச்சு. அதில் வந்து நடிக்கிற மாதிரி இருந்தப்போ அஜித் நேரடியாகவே டயல் பண்ணி santhanam த்துக்கு இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் தயங்கிட்டு ஓகே நீங்கள் சொன்னால் ரைட் தலை அப்படின்ட்டு. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, santhanam த்துக்கு ஆரம்ப கட்ட காலத்தில் அவர் வளர்ந்துட்டு வராரு இல்லைங்களா, இந்த மன்மதன் படம்லாம் படிச்சு நடிச்சுட்டு, அப்போ அவருடைய ஆஃபீஸ் எங்கே இருந்ததுன்னா, அவருடைய ஆஃபீஸ் மட்டும் கிடையாது, இன்றைக்கி அஜித்துடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய மேனேஜர் சுரேஷ் சந்திராவுடைய ஆஃபீஸ், ரெண்டு பேரும் டைஅப்பில் ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தாங்க. நம்ம பனகல் பார்க்கில் ராகவையா ஸ்ட்ரீட்னு ஒரு தெரு, அது ஒட்டினா மாதிரி இந்த விருதுநகர் ஹோட்டல்னு ஒன்று இருந்தது, அது ஒட்டினா மாதிரி ஒரு சின்ன தெரு மாதிரி போகும். அந்த தெருவில் ஒரு படிக்கட்டுக்கு கீழே இருந்ததுங்க ஆஃபீஸ். உள்ள அந்த ஆஃபீஸுன்ற பேர் தான் அது, அதில் ஒரு நாலு பேர் கூட நிற்க முடியாது. அதில் இருந்தப்போ அப்போ சுரேஷ் சந்திராவும் அஜித்தும் சேர்ந்து தான் அவருக்கு வந்து நீங்கள் நிறைய படம் பண்ணுங்கள், இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அஜித் அப்போல்லாம் வாய்ப்பு கொடுத்து தான். அந்த நன்றி கடனுக்கு தான் அவர் என்ன பண்ணார், சரி நம்ம அந்த ஹீரோன்ற விரதத்தை அஜித்துக்காக நம்ம இறங்கி வருவோம்னு சொல்லி ஓகே சொன்னது. இந்த விக்னேஸ்வரன் ப்ராஜெக்ட் அது அதுக்கப்புறம் நகரவே இல்லை, அது அப்படியே முடிஞ்சு போச்சு. அது காரணம் என்ன, அது ஒரு காமெடி ஸ்கிரிப்ட், அது அப்படியே வந்து மகிழ் திருமேனிக்குள்ளே வந்து படம் வந்து ரெண்டு விதமான விமர்சனமாக போயிடுச்சு, அது முடிஞ்சு போச்சு. ஆனால் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனில் சிம்பு ஒரு வார்த்தை கூப்பிட்டதுனால நான் வந்து நடிக்கிறேன் நண்பா, நான் வந்து நடிக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, சிம்புன்னு ஒரு நபர் என்னை கண்டுபிடிச்சி மன்மதன் ஒரு படத்தில் என்னை அறிமுகப்படுத்தாமல் இருந்திருந்தால் நான் ஒரு வேளை இந்த ஃபீல்டுக்கு வராமலே போயிருக்கலாம். ஒருவேளை ஒரு அஞ்சு வருஷமும் பத்து வருஷமும் கழித்து தாமதமாக வந்திருக்கலாம். அந்த நன்றி கடன் ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, என்ன அந்த படத்தில் போடுறதுக்கு சிம்புவுக்கு எந்த விதமான அழுத்தம் எந்த விதமான எதிர்ப்புலாம் இருந்தது எனக்கு தெரியும். அதெல்லாம் மீறி இவருக்கு டைலாக் கொடுங்க, இவருக்கு சீன் வைங்க, அதை சொல்லுவார் வந்து யார்ரா நீ அப்படின் போது பாபி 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 அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு எக்கோ இதெல்லாம் வந்து டிஸ்கஷன் பண்ணி இதெல்லாம் பண்ணது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி டைலாக் கொடுங்க, க்ளோஸ்அப் ஷாட் வைங்க, இப்படிலாம் சொன்னது வந்து சிம்பு தான் அப்படின்னு. அந்த நன்றி கடனை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதே வேளையில் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர்களுக்கு காமெடிக்கு பஞ்சனா பஞ்சம், அப்படி ஒரு பஞ்சங்க, தலைவிரிச்சு ஆடுது வந்து. அதாவது இல்லாத ஊருக்கு இலுப்பு பூ சக்கரன் மாதிரி ஒரே ஒரு காமெடி நடிகர் பேர் சொல்ல விரும்பலை. அந்த காமெடி நடிகர் பண்ணுற அட்ராசிட்டி இருக்குது பாருங்கள். ஐயோ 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 ஐயோ, ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன் நான், ஆடியோ லான்ச்சுக்கு வரமாட்டேன், அதுக்கு வரமாட்டேன், பேட்டி கொடுக்க மாட்டேன், போ போஸ்டரில் என் மூஞ்சி சின்னதாக போடக்கூடாது, பெருசாக பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோன்னு அதெல்லாம் பண்ணவே கூடாது. santhanam த்தை இன்று வரைக்கும் அவர் சுற்றி உள்ளவர்கள் போற்றி புகழறதுக்கான காரணம் என்னென்னா எல்லாருக்கும் செஞ்சிருக்கிற உதவி. அதே போல் வந்து தலைக்கணம் இல்லாத ஒரு நபர் வந்து நீங்கள் பாருங்கள், நன்றின்ற ஒரு விஷயம் வந்து, ஏன்னா சிம்புவுக்கு ஒரு வெற்றி அவசியம் தேவைப்படுது. அந்த வெற்றி எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனாக இருக்கலாம். அந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனில் நான் வந்து மறுபடியும் காமெடி நான் இறங்குறேன். இப்போ தமிழ் சினிமாவுக்கு காமெடி பஞ்சம் தீர்ந்தது. santhanam அடுத்த ரவுண்டு வராரு, பெரிய இன்னிங்ஸ் அடி வெற்றி தான் அது வந்து. ஐபிஎல்ல அதாவது என்ன சொல்கிறது வந்து வெளு வெளுன்னு விழுக்கிற மாதிரியான ஒரு சீசனுக்குள்ளே வந்துட்டார் வந்து santhanam. இதெல்லாம் மீறி ப்ரொடியூசர் யார் அந்த படத்துக்கு பாருங்கள் வந்து ஆர்யா. ரெண்டு பேசிக்கிற ஒரு விதம் பாருங்கள், ஒரு எந்த வித ஈகம் இல்லாமல், நான் ஒரு வீடு ஒன்று வாங்கினேன், அந்த வீட்டை வந்து பழைய வீடு தான், அதை வந்து மராமரிப்பு வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கும்பொழுது ஒரு நாள் ஆர்யா வந்து பார்த்தான், மச்சான் என்னடா இது மராமரிப்பு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, ஃபுல்லாக இடிச்சுடு, இடிச்சுட்டு புதுசாக கட்டு அப்படின்னு சொல்லி ஆளுங்கெல்லாம் வர வச்சு இடிச்சு விட்டான். வெள்ளிக்கிழமைலாம் எங்கள் அம்மா வந்து அங்கே விளக்கேற்றிட்டு போவாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை வந்துட்டு எப்பா santhanam நம்ம வீட்டையே காணோம் அப்படின்னு பரபரக்கிறாங்க அப்படின்பொழுது, ஆக்சுவலாக அந்த வீடு என்னென்னா போயஸ் கார்டனில் போயஸ் கார்டனில் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு என்னென்னா இவ்வளோ கடன் இருக்குது santhanam த்துக்கு போயஸ் கார்டனில் எப்படிப்பா வீடு கட்டுறாரு அப்படின்னா, அவர் எப்போ வாங்கி போட்ட அந்த நிலங்கள் கிழங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் விற்று ஒரு நல்ல இடம் வந்திருக்குது பொழுது, கடனில் இருந்தவர் தான் விற்று, எப்படி எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல போயஸ் கார்டனில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு, அந்த ஆசையில் வாங்கின ஒரு விஷயந்தான். அதை கூட ஓப்பனாக ஒரு மேடையில் சொல்கிறாப்புல மேடையில் சொல்கிறாப்புல அந்த டைரக்டர் சொல்கிறாப்புல இது மாதிரி வந்து அந்த டைரக்டருக்கு வந்து ஒரு நாள் santhanam சார் ஃபோன் பண்ணார், டே இது மாதிரி வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று சொன்னால ஒரு கதை, அதுக்கு ஒரு க ஒரு ஆடு ஒன்று சிக்கிடுச்சு அப்படின்னு. என்ன ஆடு அப்படின்னு கேட்குறாரு வந்து, அந்த ஆடு பேர் வந்து ஆர்யா அப்படின்னு அந்த மேடையில் டிரான்ஸ்பரன்சி, அது நகைச்சுவையாக இருந்தால் கூட சரி, இதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பேசுகிற அந்த விதம் இருக்கு இல்லையா, பட்டவர்த்தனமாக, அதுதாங்க வந்து. அதெல்லாம் தாண்டி santhanam என்கின்ற ஆகச்சிறந்த கலைஞன், அதில் சொல்கிறதுல எந்த தயக்கமும் இல்லை. ஒரு காமெடி கிங்குன்னு சொன்னால் அது santhanam தான். திரும்ப வருத்து, அதுவும் எஸ்டிஆர் படத்தில் ஃபார்ட்டி நைன் படத்தில் வருவது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். தமிழ் சினிமாவுக்கே ஒரு காமெடி புத்துணர்ச்சி கிடைச்சிள்ளது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வரவேற்போம், வாழ்த்துக்கள், நன்றி.